vasiyam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலை செய்யாது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆத்ம ரீதியாக அவங்களுக்குன்னு ஒரு தெய்வ பலம் இருக்கும். அது அதிகமாக இருந்துச்சுனாலே அவங்கள vasiyam பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அவங்களுக்கு அந்த கெடுபலன் அப்படிங்கிற அந்த நேரத்தில் மட்டும்தான் seivinai அவங்களுக்கு பலிக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை காலெல்லாம் எரிச்சலாக இருக்கும். ஏசி போட்டு தூங்கினா கூட உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா உஷ்ணமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா seivinai இருப்பதற்கான ஒரு சில அறிகுறிகள்.
ம்.
சூனியம்னா உடல் ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். மாறுகால் மாறுகை வர மாதிரி கண் ஒரு சைடு வந்து இழுத்துக்கிறோம், வாய் ஒரு சைடு இழுத்துக்கிறோம்.
ஓகே.
இதை வீட்டில் வச்சுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ன seivinai பாதிப்புகள் இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக என்ன seivinai பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அதை வந்து விலக்கி கொடுத்துரும்.
ம். ம்.
நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணிட்டு செந்தூரத்தை டெய்லி தினமும் முகத்தில் வச்சுட்டு போகிறதுனால
இப்போ இப்போ சூனியம் ஒருத்தருக்கு தாக்கிருச்சு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கை கால் விளங்காம போயிடுச்சுன்னா அதுலேருந்து நம்மளால் வெளில கொண்டு வர முடியுமா?
ம் ஆ வெளியில் வரும். செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாயா ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்தோம் manthrigam சார்ந்தோம் நிறைய பேர் வந்து நம்ம டெய்லியும் வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட மாந்திரிகர் Siva Vishnu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் நல்லா இருக்கேன்.
அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப மக்கள் எல்லாரும் வந்து அவதிப்படுற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா செய்வினைன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ ஏன்னா வந்து யாருக்கு யார் வைக்கிறா, எப்படி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து ஒரு புரியாத விஷயமா இருக்குது.
ம்
திடீர்னு பார்த்தா நல்லா இருக்காங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே வந்து இருந்த இடத்துக்கு அறிகுறியே இல்லாத மாதிரி அந்தளவுக்கு வந்து செய்வினையால் பாதிக்கப்பட்டு அந்த குடும்பமே வந்து ஒரு செத்தரலாம், நம்ம ஏன் இனிமேட்டுக்கு இருக்கணும் அப்படின்ற லெவலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பரிகாரங்களோ இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க.
ம்.
இந்த முதல்ல இந்த செய்வினைன்றது என்ன, அதை எப்படி வைக்கிறாங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா seivinai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அவங்களுக்கு அந்த கெடுபலன் அப்படிங்கிற அந்த நேரத்தில் மட்டும்தான் seivinai அவங்களுக்கு பலிக்கும்.
ம்.
மற்ற நேரங்களில் seivinai பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆத்ம வல்லமையினாலையும் மனோபலத்தினாலையும் எவ்வளோ பெரிய seivinai வச்சுருந்தாலும் அதுலேருந்து அவங்க வெளியில் வந்துடலாம். மனோ மனோ தைரியம் மட்டும் இருந்தாலே போதும், அதுலேருந்து அவங்க வெளியில் வந்துடலாம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ seivenai வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு கை கால்களில் விளங்காமல் போகிறது, கண் ஒரு சைடு ஆக்சிடெண்ட்டு, விபத்துக்கள், இல்லை நோய், அதாவது உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ஓகே. ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரி எல்லாரும். ஆ.
ஆனால் உடம்புல ஏதோ ஒரு நோய் தாக்குன மாதிரி ஒரு வீடே பார்த்தீங்கன்னா ஒரு இருள் சூழ்ந்து இருக்கும்.
ம். ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடல் உடல் சோர்வு அப்படின்னு சொல்லி படுத்திருப்பாங்க. ஆனால் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறிகுறி அவங்களுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை காலெல்லாம் எரிச்சலாக இருக்கும்.
ம்.
எவ்வளோ ஏசி போட்டு தூங்கினா கூட உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா உஷ்ணமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா seivenai இருப்பதற்கான ஒரு சில அறிகுறிகள் இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாந்திரிக ரீதியாகவும் சரி பண்ணிக்க முடியும். தெய்வங்கள் மூலியமாகவோ, அவங்க குல தெய்வங்கள் மூலியமாகவோ இல்லை இஷ்ட தெய்வங்கள் மூலியமாகவோ அவங்க எந்த அளவுக்கு பக்தி செலுத்துகிறாங்களோ அதை மூலியமாகவே அதை சரி பண்ணிக்க முடியும்.
ம். ம். இந்த தாந்திரிக முறைனா எப்படி?
தாந்திரிக முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வலம்புரி காய்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வசியப்படுத்தும், அவங்க இஷ்ட தெய்வங்களை வசிய வசியப்படுத்தும்.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளி வெள்ளி செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் பார்த்தீங்கன்னா இது கூட பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் திருநீர், கொஞ்சம் மாட்டுக்கோமியம் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அவங்க பூஜை செய்கிற இடத்துலையோ இப்போ எந்த இடத்துல வீடு பார்த்தீங்கன்னா இருள் அடைஞ்சிருக்கும் ஒரு சில இடங்கள்ல, அந்த மாதிரி இடத்துல இதை வச்சு அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை மனசார வேண்டிக்கிட்டு, இல்லை எந்த தெய்வமுமே தெய் பொதுவாக ஒரு சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்காது, அந்த மாதிரி ஆட்கள் கூட இதை வச்சு எந்த தெய்வத்தை வேண்டாமல் இருந்தாலும் சரி அந்த இடத்துல வச்சு நீங்கள் மனசார எனக்கு இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டாலே இந்த இந்த வலம்புரி காயினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு மன மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் நிறையா நமக்கு கொடுக்கும்.
ம். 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 ம்.
இது வந்து தாந்திரிகமான முறையில் செய்வனையிலிருந்து வெளிவரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சிவரட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெய்வ விக்கிரகங்களை இறக்கி வச்சுருவாங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் அந்த கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் துஷ்ட சக்திகள்னால எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்படுவாங்க, சிவரட்சை அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம்.
அது பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு எந்திர வடிவிலையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை வீட்டில் வச்சுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ன seivinai பாதிப்புகள் இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக என்ன seivinai பாதிப்புகள் இருந்தாலும் சரி, அதை வந்து விலக்கி கொடுத்தோம்.
ஓகே. ம். ம்.
அதே இது பார்த்திங்கன்னா குடுவையிலையும் நான் குடுவை ரீதியாகவும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இது வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல புதைச்சி வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது பீரோல் அந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது வச்சுக்கலாம்.
ம். ம்.
ரெண்டு விதமாகவும் இருக்குது.
ம்.
இது வந்து தினம் கடவுள் வழிபாட்டு முறையில் சூடம் சாம்பிராணி இந்த மாதிரி காட்டி வழிபாடு பண்ணுற போதே இது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு வீட்டில் வாங்கி வச்சு இது பண்ணாலே போதும்.
ஓகே. ம். இல்லாதவங்க. ஒரு டைம் வாங்கி வந்து அவங்க புதைச்சு வச்சுட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண தேவையில்ல.
புதைச்சி வச்சுட்டாலே உடம்புல உடல் ரீதியாகவும் சரி, வீட்டு வீடு வீட்லேயும் சரி, அவங்க இருக்க சுற்றி ஒரு நூறு மீட்டருக்கு எந்த தெய்வ எந்த seivinai பாதிப்புகள் எதுவுமே வராது.
ம். ம்.
தெய்வ நடமாட்டத்தை நிறையா இழுத்து கொடுக்கும்.
ஓகே. இப்ப எனக்கு வந்து seivenai எனக்கு தாக்கக்கூடாது.
ம்
இப்போ வந்து நான் வள கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்க மாரி எனக்கு தெரியுது.
ம்
ஸோ நெறைய வந்து என் மேல ஒரு பொறாம கண்ணெல்லாம் இருக்கு.
ம்
அப்ப நான் வந்து என் மேல யாரும் seivenai வச்சிடக்கூடாதுன்னு நான் வந்து சுதாரிச்சு முன்னெச்சரிக்கையா இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
பார்த்தீங்கன்னா மாட்டு கோமயம் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முத முத பசுமாடு வந்து அன்னைக்கு வரக்கூடிய அந்த மாட்டு கோமியத்தை பிடிச்சி வச்சுக்கணும்.
ம். ம்.
அப்படி இல்லாட்டினா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
அதை வந்து பார்த்திங்கன்னா தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி காலைல தூங்கி எந்திரிச்சோன்னே உச்சி குழியில் கொஞ்சம் லைட்டாக தொட்டு வச்சுக்கணும்.
ம்.
அப்படியே பல்லு விளக்கிட்டு எப்பவும் போல் நம்ம அன்றாட வாழ்க்கையை அப்படியே செய்து கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே பார்த்தீங்கன்னா நமக்கு யாரும் எந்த செய்வினையும் பண்ண முடியாது.
ம்.
மாட்டு கோமியத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி.
ம்.
இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் ரெண்டு பேருமே இதை பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா உடம்புல உங்களுக்கு அந்த நேர்மறை ஆற்றலையும் சரி, மன பக்குவத்தையும் கொடுத்து நல்ல ஒரு மன வலிமையை கொடுக்கக்கூடியது. இதனால பார்த்தீங்கன்னா செய்வினையிலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அதுக்கு சில வேர்கள்லாம் இருக்குது.
ஓகே.
வேர்கள் அது மட்டும் இல்லை, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது பார்த்தீங்கன்னா கருப்பு குண்டுமணி.
ம்.
இதனுடைய வேரையும் நம்ம காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு குண்டு கருப்பு குண்டுமணியை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம்.
ம்.
வீட்டில் வச்சுருந்தாலும் நமக்கு யாரும் எந்த செய்வினையும் பண்ண முடியாது. இது வந்து காளியினுடைய அம்சம், காளி தேவியை வந்து வசப்படுத்தக்கூடியது.
ம்.
இதை மாலையாகவும் கழுத்தில் போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
இல்லை கிரகண நேரத்தில் இதை காப்பு கட்டி எடுத்து நம்ம அதனுடைய வேற தாயத்தாவோ இல்லை படுக்கிற பெட்லேயோ இல்லை வீட்டு நிலப்படியிலையோ கட்டிக்கிட்டாலும் நமக்கு யாரும் seivenai அப்படிங்கிறத செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை இது.
ம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சூனியன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம், திடீர்னு அந்த விஷயம் நடக்கலை, இல்லை ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல பைக் பஞ்சர் ஆகுது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தடங்களாக ஆகிட்டுருன்னா உனக்கு யாரோ சூனியம் வச்சிட்டாங்கப்பா, அதான் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
சூனியன்னா ஆக்சுவலாக அதானா இல்லை?
இல்லை இல்லை சூனியம்ங்கிறது அது கிடையாது. அது ஒரு சில பேருக்கு இயற்கையாக நடக்கும்.
ம். ஓகே.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகுறது அப்படின்னா அது சூனியத்தில் அது வரவே வராது வராது பார்த்துங்க.
வராது.
சூனியம்னா உடல் ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும்.
ம்.
மா மாறுகால் மாறுகை வர்ற மாதிரி கண் ஒரு சைடு வந்து இழுத்துக்கிறோம், வாய் ஒரு சைடு இழுத்துக்கிறோம், கை விளங்காமல் போயிடும், கா கால் விளங்காமல் போயிடும்.
ஓகே. ம். ம். ம்.
உடல் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீக்கம் கொடுக்கும்.
ம்.
ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா எந்த நோயுமே இல்லைன்னு சொல்லுவாங்க, கை கால் வீங்கிக்கிறோம். சில பேருக்கு வாயிலிருந்து ரத்தமாக வரும், ஆனால் எந்த நோயும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனநிலையே மாறும், இப்போ பித்து பிடிச்சவங்க மாதிரியெல்லாம் ஆயிடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்துக்கு நேரம் குணம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி பேசுவாங்க. திடீர்னு ஒரு நேரம் அன்பாக பேசுவாங்க, திடீர்னு நமக்கு பிடிச்சவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, அந்த மாதிரி கோவப்படுவாங்க. இந்த இதெல்லாம் இந்த மாதிரி அறிகுறி அறிகுறிகள்லாம் பார்த்தீங்கன்னா seivenai இருப்பதற்கான அறிகுறிகள். ஆமாம்.
ஓகே. அப்போ நான் நிறைய பேர் நம்மளே பார்த்துருக்கோம். என்னென்னா வந்து நல்லா திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து வேறு மாதிரி மாறிடுவாங்க.
ம் ம் ம்
திடீர்னு திருப்பி பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஏதோ அவங்க பாட்டும் இது பண்ணுவாங்க, பெணாத்துவாங்க. இதெல்லாம் இப்போ அந்த சூனியத்தோட வேலை தான்.
ஆமாம், இதெல்லாம் சூனியத்தினுடைய வேலை. அது மட்டும் இல்லை, ஒரு சில கெட்ட சக்திகள் பாதிப்புனாலே இருக்கலாம்.
ம்.
ஒரு சில பேருக்கு அந்த பேய் பிசாசு, காத்து கருப்பு இதனுடைய பாதிப்புகள், அதாவது அந்த ஆத்மாக்கள் வந்து இறந்த ஆத்மா, பிரேத ஆத்மாக்கள் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்று நிறைவேற்றிக்கிறதுக்காக ஒரு அவங்க ஒரு யாராவது அந்த பக்கம் ப- மயான பகுதியில் அந்த பகுதியில் போகிற மக்களை அவங்க உடம்புல புகுந்துக்கிட்டு அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் அந்த மாதிரி மக்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும்.
ம். ம். ஆ.
திடீர்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், தலைவலி, எந்த ஒரு நார்மலாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடல் ரீதியாக நிறைய பாதிப்புகளை கொடுப்பாங்க.
ம்.
அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சில பேருக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரத்தப்போக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துஷ்ட சக்திகளுடைய வேலையினால ஏற்படுவது.
ம். வேலை. இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர்றது? இப்போ சூனியத்தை நீங்கள் சொன்னீங்க.
ம்
ஸோ இப்போ சூனியம் ஒருத்தருக்கு தாக்கிருச்சு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கை கால் விளங்காமல் போயிடுச்சுன்னா அதுலேருந்து நம்மளால் வெளில கொண்டு வர முடியுமா?
ம் ஆ வெளியில் வர முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளருகு அப்படிங்கிற ஒரு மூலிகை செடி இருக்குது.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா அது செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாறை எடுத்து நம்ம கொஞ்சோண்டு குடிச்சிட்டோம்னாலே போதும். அது மட்டும் தான் மருள் ஊமத்தை, அது இந்த புத்தி சுவாதீனம் இல்லாமல் நேரத்துக்கு நேரம் மாறி மாறி பேசுவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மருள் ஊமத்தை அப்படிங்கிற அந்த ஒரு செடி இருக்குது. அதை எடுத்து நம்ம சாறாக எடுத்து ஒரு தண்ணி ஊற்றி நல்லா குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னைக்கு காலை சாப்பாடை மட்டும் நிப்பாட்டிக்கணும்.
ம்.
ஒரு ஒரு லிட்ரு சுடுதண்ணி குடிச்சிட்டாலே போதும். இது இயற்கையாக அந்த ரெண்டு செடிகளை வச்சே நம்ம அந்த உடம்புல உள்ள துஷ்ட சக்திகள், seivinai பாதிப்புகளை நீக்கிக்க முடியும் முழுசாக.
ம்.
அதுலேருந்து குணமடைஞ்சு வெளியில் வந்துடலாம்.
ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏவல்னு சொல்கிறாங்க. ஸோ ஏவல்னா என்ன?
ம்
அது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்?
ஏவல் பார்த்தீங்கன்னா ஏவலில் நிறையா இருக்குது. ஆத்மாக்களை வச்சு ஏவல் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் தெய்வங்களை வச்சு ஏவல் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒரு சில பேர் குட்டிச்சாத்தான்களை வச்சு ஏவல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அது ஏவல் சிலதுக்கு நல்ல நல்லதுக்கும் நல்ல காரியங்களுக்கும் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் போட்டி பொறாமல் தொழில் ரீதியாகவும் இந்த மாதிரி காரணங்கள்னால ஒருத்தவங்க நல்லா வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணங்கள்னாலையும் ஏவல் பண்ணுவாங்க. அது ஏவல் பெ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி அந்த அளவுக்கு அது இருக்கும். அதுலேருந்து ஒரு சில பேர் என்னதான் ஏவுனாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த இஷ்ட தெய்வ வழிபாட்டு மூலியமாகவும் குலதெய்வ வழிபாடு மூலியமாகவும் அதை வந்து நம்ம தடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து நிறைய தொழில் போட்டி இந்த மாதிரி இந்த விஷயங்கள்னால நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறவங்க எனக்கு பயமாக இருக்குது.
ம்
ஸோ எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் என்ன வந்து ஆன்மீக ரீதியாக வந்து தாக்கக்கூடாது அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணணும்?
ம் ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. இந்த மாதிரி கொஞ்சம் செந்தூரம் வாங்கி வச்சு ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு வேண்டிக்கிட்டு டெய்லி நெத்தியில் பூசிக்கிட்டு போனாலே போதும்.
ம். ம். ஓகே. ம்.
யார் என்ன இது பண்ணாலும் ஆஞ்சநேயருடைய அந்த சக்தினால பார்த்தீங்கன்னா அந்த எதுவுமே நம்மளை பாதிக்காது.
ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மை மருந்து இந்த மாதிரி பெண்கள் vasiyam அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போ நானே நிறைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன்.
ம். ஆமாம்.
இந்த மாதிரி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணிவிட்டு இந்த செந்தூரத்தை டெய்லி தினமும் முகத்தில் வச்சுட்டு போகிறதுனால யாரும் உங்களை vasiyam பண்ண முடியாது. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி vasiyam பண்ண முடியாது.
ம்.
எந்தவித ஏவலும் உடனே நம்மளை வந்து தாக்காது.
ம். ஆனால் இப்போ ந
நம்மளை தாக்காத நம்ம வீட்டில் உள்ள ஏதாவது மிருகங்கள், நாய், மீன், பெட் அனிமல்ஸ் இந்த மாதிரி அவங்கள தாக்கி அவங்களுடைய உயிர் போயிடும்.
ம். ஓகே.
அதை வச்சு நம்ம கண் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
நமக்கு யாரோ செய்யணும்னு வச்சுருக்காங்க, ஏவல் பண்ணியிருக்காங்க, டக்குன்னு அதுக்கான முறையை நம்ம கண்டுபிடிச்சி அதுலேருந்து வெளியில் வந்துக்கலாம்.
ம். ம். ஓகே. ஆனால் இப்போ நிறைய வசியமைலாம் இருக்குது. அதை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா வச்சுட்டு ஒரு பத்து நாள் அந்த மாதிரி வந்து ரெகுலராக வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களை vasiyam பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
ம் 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 இல்லை இல்லை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது vasiyam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலை செய்யாது.
ஓகே.
ஏன்னா அந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன பூண்டுலேருந்து மரம் செடி கொடியிலேருந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆத்ம ரீதியாக அவங்களுக்குன்னு ஒரு தெய்வ பலம் இருக்கும். அது அதிகமாக இருந்துச்சுனாலே அவங்கள vasiyam பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் அவங்க இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும். ஒரு சில பேர் சாமியே கும்பிடாட்டினாலும் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க அவங்கள vasiyam பண்ண முடியாது. ஆனால் vasiyam பண்ண முடியும்னா அவங்களுடைய முடி, அழுக்கு ட்ரெஸ்ஸு, துணி, காலடி மண், நகம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நூறு சதவீதம் அவங்கள vasiyam பண்ண முடியும். அவங்க எவ்வளோ பெரிய தெய்வ வல்லமை படைச்சவங்களா இருந்தாலும் சரி, உடம்பு குறி சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி. இப்போ கோயிலில் நிறைய பேர் குறி சொல்லுவாங்க, கருப்பு சாமி குறி இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு முடி கிடைச்சா போதும், நம்ம குட்டிச்சாத்தானை வச்சு அவங்க வாயை கட்டி குறி சொல்ல விடாமல் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு manthrigam வந்து ச நல்ல ஒரு உயர்நிலையில் இருக்கும். அதை வந்து யாரும் தப்பாக பயன்படுத்த மாட்டாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க தப்பாக பயன்படுத்த மாட்டாங்க. அது செ செய்ய தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பு தப்பாக பண்ணி மாட்டிக்கிட்டு திருப்பி அந்த தெய்வங்கள் கட்டை ஊற்று விட்டா இவங்கள தான் வந்து முதல்ல அடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஆகி போயிடும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மனைவி பிரச்சனை.
ம்
ஸோ வந்து அது என்னது இல்லை, பொதுமக்கள் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிச்சுக்கிட்டு டெய்லியும் வந்து கோர்ட்டுக்கு பத்து கேஸ் போயிட்டுருக்குன்னா, இப்போ செலிப்ரிட்டிஸ் சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு தான் நிறைய வரிசையில் கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு பத்து டிவோர்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் வெளில.
ம் ம்
ஸோ அந்தளவுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனைன்றது இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு.
ம்
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் நம்மகிட்ட இருக்கு?
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை விஷ்ணுமாய சாத்தானை வச்சு vasiyam பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் மூலிகைகள் அது மூலியமாக vasiyam பண்ணி அவங்களே இப்போ ரொம்ப வெளியூரில் இருக்கவங்க அவங்களாம் நேராக நேராக வந்து இங்கே வந்து பண்ணிக்க முடியாது.
ம்.
அதுக்காக சில தாந்திரிக வழிபாட்டு முறைகளை நாங்கள் சொல்லுவோம். அதை மாதிரியும் பண்ணிக்கலாம். அது மாதிரியும் பண்ண முடியாது, எனக்கு அதுக்கான நேரம் அது அந்த மாதிரி தாந்திரிக வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரி ஆகும். அந்த அளவுக்கு காலம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் விஷ்ணுமாய சாத்தானை வச்சு பலிமுறை அந்த மாதிரி இருக்குது.
ம்.
பலிமுறையிலையும் பண்ணுவோம், மாந்திரிக முறையிலையும் பண்ணி கணவன் மனைவி vasiyam பண்ணி கொடுப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியோடைய ஃபோட்டோ, முடி, அழுக்கு ட்ரெஸ்ஸு, துணி, இல்லாட்டினா காலடி மண், நகம், இந்த மாதிரி அவங்க சம்மந்தப்பட்டதை ஏதாவது ஒன்று கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை வச்சு நாங்கள் சாத்தானுக்கு பலி கொடுத்து ஒரு இருபத்தோரு நாள், பதினோரு நாள் அவங்க உடல் ஆத்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்கள vasiyam பண்ணி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைப்போம்.
ம். ம். மினிமம் வந்து எத்தனை நாள் ஆகும்? ஆமாம், இவ்வளோ நாளில் ஈஸியாக பண்ணுறதுன்னா இவ்வளோ நாள், அதிகபட்சம் ரொம்ப கட்டுப்படுத்தவே முடியாத ஆத்மா கொஞ்சம் அவங்களோட இதுனா அது எத்தனை நாள் போகும்?
நல்லா பா ம் ம் இப்போ ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வழிபாட்டு முறையை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
ம்.
அது மூலியமாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதாவது எந்த கோயில் குளத்துக்குமே போகலை அப்படின்னா அவங்கள ஈஸியாக vasiyam பண்ணிடலாம். இப்போ நிறைய பேர் ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டிருப்பாங்க.
ஓகே. ஆமாம், பண்ண முடியாது.
அந்த மாதிரி நேரத்தில் அவங்கள vasiyam பண்ண முடியாது.
ஆ.
மாலை கலட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்கள நம்மளை vasiyam பண்ண முடியும்.
ம்.
அந்த மாதிரி காலங்கள் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆயிரும் அதிகபட்சம்.
ம்.
அவங்க முடி இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் பதினோரு நாள் இருபத்தொரு நாளே சாத்தான்ட்ட வச்சு நாங்கள் vasiyam பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
மோ மோஸ்ட்லி வந்து ஒரு இருபத்தோரு நாள் நான் அதிகபட்சம்.
இருபத்தோரு நாள் ஆகும்.
ம். அந்த இதுலேயே நம்ம முடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணுறீங்க?
அதான் முடிச்சிடலாம்.
இப்போ விஷ்ணு சொன்னீங்க.
ம்.
ஸோ நீங்கள் என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன மாதிரி வழிபாடுலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் அதாவது இதுக்கு முன்னாடி மறைஞ்சு போன ஒரு வழிபாட்டு முறை.
ஓ!
இது நிறைய பேர் இப்போ விஷ்ணுமாயா அப்படின்னா கேரளா சைடு அங்கே உள்ள வழிபாட்டு முறைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா அவராக வந்தது. நான் அவரை தேடி போகல. நான் காளி பூஜை மயானத்தில் போய் பண்ணுவேன்.
அப்படியா? ஆ.
அப்போ அவராக தேடி வந்து இது பண்ணி பண்ணது. அவராக காட்சி கொடுத்து இது பண்ணி ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆந்தை மாதிரி இருந்துச்சு.
ஆ. ஓகே. ஆ.
அந்த ஆந்தை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஆந்தை தலைகீழாக தொங்கிக்கிட்டு இருக்கும்போது அது உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி செந்தூர கலரில் ரோமங்கள் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆந்தை கீழே குதிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மனித உருவத்தில் தாடி வச்சுக்கிட்டு வந்து ஒரு பழங்குடியினர் பாஷையில் பேசினாங்க.
ம்.
அந்த மாதிரி பேசும்போது அவங்க சில ரகசியங்கள், அவங்கள யார் என்ன ஏதுன்னு சொல்லும்போது அவர் விஷ்ணுமாய சுவாமி, அந்த மாதிரி நான் என்ன உருவம் வேணாலும் எடுக்க முடியும், என்னால் எந்த பாஷை வேணாலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி என்னை வச்சு நல்லது பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அவர் சில வாக்குகள்லாம் கொடுத்தாங்க. ஒரு சில ரகசிய இதெல்லாம் வழிபாட்டு முறையெல்லாம் சொன்னாங்க.
ம்.
அதுபடி நான் பண்ணி இப்போ இப்போ வழிபாடு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்கள் உங்ககிட்ட வந்த பக்தர்கள்கிட்டயே வந்து ரொம்ப இது வந்து கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு எங்கெங்கேயோ போயிட்டு வந்தாங்க.
ம். ம்.
பட் நான் என்கிட்ட வந்து குணப்படுத்தி அனுப்பிச்சி விட்டேன்னா என்ன மாதிரி விஷயம்?
ஆ இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ரொம்ப seivinai seivinai பாதிப்பினால் பாதிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகளை ஏவி விடுறாங்க.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க க கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணோட கள்ள உறவு அந்த மாதிரி இதில் போகிறாங்க.
ம்.
அவங்க போய் எங்கேயாவது கோயில் குளத்துக்கு நிறையா இடங்கள்ல போய் நிறையா மாந்திரிகவாதிகளை சந்தித்தோம். அவங்களுக்கு வந்து அது நிவர்த்தி ஆகலை.
ம்.
அது பார்த்திங்கன்னா அது நம்மக்கிட்ட வர்றாங்க. நம்ம விஷ்ணுமாய சாத்தானை வச்சு அதை அவங்க குடும்பத்தில் உள்ள அந்த மாந்திரிக கட்டை உடைச்சோம்.
ம்.
கணவன் அவங்க கள்ள தொடர்பில் இருக்க அவங்களையும் பிரித்தோம். ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு நல்லபடியாக இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷமாக பிரிஞ்சு போயிருந்தாங்க. திருப்பி அவங்கள இப்போ ஒன்று சேர்த்து வச்சு நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். Okay sir. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு வந்து நிறைய பயனுள்ள தகவல் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ம். ம். நன்றி. வணக்கம்.